வணக்கங்கண்ணா.
வணக்கம்ங்க.
கொஞ்சம் இந்த வாரம் சந்தை நிலவரத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்க.
இந்த வாரம் சந்தை நிலவரம் பரவாயில்லைங்க. மாடுகள் ஓரளவுக்கு வந்துச்சு. நம்ம கஸ்டமர்களுக்கு ஓரளவுக்கு எடுத்து கொடுத்தோம். மேக்ஸிமம் இந்த வாரம் ஒரு கஸ்டமர் அந்த மாதிரி தான் ரிட்டன் தாட்டி விட்டோம்.
ஒரே ஒரு கஸ்டமர் தான் இருந்தார்.
ஒரு கஸ்டமர் ரிட்டன் தாட்டி விட்டோமா? இல்லை, முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே எடுத்து கொடுத்தோம்.
இல்லை, ஒரு கஸ்டமர் வந்துட்டு அடுத்த வாரம் நான் வரேன், எனக்கு கிடைக்கல அப்படின்னு இருந்தார்.
ஆமாம் ஆமாம், சரி சரி. ஒரு கஸ்டமர் அடுத்த வாரம் வரார். அது ரொம்ப நாள் நம்ம வீடியோ பார்க்குறவர். இப்போ காலையில் ஃபஸ்ட்டு அவர் தான் வந்தார். ஃபஸ்ட்டு கஸ்டமர் அவர் தான். கடைசியில் அவர் தான் ஓனர். மீதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டோம். அடுத்த வாரம் வரேன்னு சொல்லியிருக்காரு.
எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க?
இந்த வாரம் ஒரு 16 மாடு என்னமோ எடுத்திருக்கேங்க.
பட்ஜெட் எந்த ரகத்துலேருந்து எந்த பட்ஜெட் லெவலில்?
பட்ஜெட்டு ஸ்டார்டிங் 53,000த்துலேருந்து 80, 85 முடியும் எடுத்து கொடுத்துருக்கோம். 90 ரூபா முடியும் எடுத்து கொடுத்துருக்கோம்.
குறைந்தபட்சம்னா 53,000 நம்ம எடுத்து கொடுத்தது இன்றைக்கி.
53 வந்து 90 ரூபா முடியும் நல்லா பெரிய சைஸ் மாடலில் எடுத்து 95,000 அது முடியும் எடுத்து கொடுத்துருக்கோம்.
நல்ல வகையான மாடுகள்லாம் வந்துருந்துச்சிங்களா? நல்ல தரமான மாடுகள்லாம் வந்துருந்துங்க.
எதுங்க மாடெல்லாம் ஓரளவுக்கு வந்துச்சா? இன்றைக்கி கொஞ்சம் மாடு வாரத்தை கொஞ்சம் கம்மி தான், இருந்தாலும் ஓரளவுக்கு எடுத்துட்டோம். நீங்கள் எல்லாம் எல்லாமே பெரும் பெரும் மாடாக தான் கேட்டு வந்தாங்க. 10 10 10 20 லிட்டரு கறக்கிற வரையும் இன்றைக்கி அளவான மாடுக்கு தான் வந்துருந்துச்சு. இது அதுலேயும் செலக்டிவாக பார்த்து ஓரளவுக்கு எல்லாம் தெளிவாக எடுத்து கொடுத்தாச்சு.
எல்லாருமே ஆல்மோஸ்ட் 15லேருந்து 20 லிட்ரு ஒரு நாளைக்கு கறக்கிற மாதிரி தான் மாடு எடுத்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. எல்லாம் கொஞ்சம் பெருங்கறவை வாங்கினா தான் செட் ஆகும்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் எல்லாம் வந்து வராங்க. ஃபஸ்ட்டு தான் எல்லாம் சின்ன கறவை வேணும் அப்படின்னு இப்போல்லாம் முடிஞ்ச அளவுக்கு விலைவாசி, தீவன விலைவாசி எல்லாம் ஏறுறதை பார்த்துட்டு இப்போல்லாம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் பெருங்கறவை மாடு தான் வாங்க ஆரம்பிக்கிறாங்க.
சரிங்கண்ணா. எந்தெந்த ஊர் பக்கம்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
தஞ்சாவூர், துறையூரில் 2 கஸ்டமரு, அப்புறம் அவினாசி, இந்த பக்கம் கோபி பக்கம், இன்னும் 4-5 ஊர் நிறையா இருக்குது.
திண்டுக்கல் கஸ்டமரு.
திண்டுக்கல், அப்படி நிறைய ஊர் இருக்குது. நோட்டை பார்க்கணும், நினப்பு வர மாட்டேங்குது, அது பார்க்கணும்.
சரிங்கண்ணா. அதெல்லாம் வரப்போகிற வீடியோவில் நம்ம அந்த வீடியோஸ்லாம் பார்க்கலாம்.
பார்க்கலாங்க.
எல்லா கஸ்டமர் பேசியிருக்காங்க. வேறு ஏதாவது நீங்கள் சொல்ல விருப்பப்படுறீங்களா?
வேறு ஒன்றும் இல்லைங்க. நல்லா தெளிவாக வாங்க. நம்மக்கிட்ட மாடு வாங்க வந்தால் இப்போ பொறுமையாக தான் எடுத்து கொடுப்பேன். லேட்டாகும். சலிக்காமல் வர்றவே இருந்தால் என்கிட்ட வந்தால் எடுத்து தருவேன். அவசரப்பட மாட்டேன். அவசரமாக படுத்தாதீங்க என்ன. தெளிவாக இருந்தால் வாங்கி கொடுப்பேன். தப்பு தவறு இருந்தால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அதை என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுப்போம். அவ்வளோதான். மாடு மாற்றி கொடுக்க முடிஞ்சால் மாற்றி கொடுப்போம். இல்லை அதுக்கு என்ன ஏதோ நஷ்ட ஈடு கொடுக்க முடிஞ்சால் கொடுத்து சமாளித்து பண்ணி கொடுத்துருவோம். அவசரப்பட்டு எடுத்தால் இப்படி தப்பான ஒரு பொறுமையாக இருந்தால் தெளிவாக எடுத்து கொடுப்போம். நம்ம அவசர அவசரமாக மாடு எடுத்து நம்ம ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல.
தெளிவாக எடுத்து கொடுத்தாலும் நெக்ஸ்ட்டு பிரச்சனை இல்லாமல் ஆகும்.
நிம்மதியாக இருக்கலாம். அதனால் எப்படியோ 1 2 மிஸ்டேக் வருது. நான் எடுக்கிற கொடுத்த மாடு மிஸ்டேக் வருது இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் மிஸ்டேக் வரும், நமக்கும் வருது. அது முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக இருந்தால் எடுத்து கொடுத்தா தெளிவாகிக்கும், பிரச்சனை இல்லாமல் எடுத்து கொடுக்கலாம். அது தவறும் பட்சத்தில் வித்தியாசமாக ஏதோ பிரச்சனை இருந்தால் அதுக்கு என்ன சோர்ஸை நம்ம ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மாடு மாற்றி கொடுக்க முடிஞ்சால் மாற்றி கொடுத்துட வேண்டியது தான். இல்லை ஏதோ ஒன்று நஷ்டஈடு கொடுக்கணும், ஏதோ நஷ்டஈடு கொடுத்து நம்ம ஏதோ ஒன்று பண்ணி தான் ஆகணும். இப்படி தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் எல்லாமே வெளியே சொல்ல முடியாது. அது அதுக்கு தகுந்தது பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா, நன்றி.
ஓகே, நன்றிங்க.